இன்னைக்கு முருகனுக்கு திருக்கல்யாணம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து சரி பாயாசம் வச்சு எல்லாருக்கும் கொடுக்கலாம், அப்படியே சாமிக்கும் கொஞ்சம் இனிப்பு வைக்கணுங்கிறதுனால பாயாசம் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. பாருங்க, பக்கோடா நல்லா முருகலாக சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். எல்லா வெங்காயமும் நல்லா பொரிஞ்சு ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை வேலை ஏகப்பட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக நான் இதை செஞ்சுட்டு வந்திருக்கேன். வாங்க. ஏன்பா?
எது நிறைய இருக்குன்னு பார்ப்பாங்க.
Thank you.
Thank you. Thank you.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இன்க்ரீடியன்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லோருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்க, இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம், நம்ம 1 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். 1 லிட்டர் அளவுக்கு இது வந்து பசும்பால் தான் இது, இதனால் காய்ச்சாத பால். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம காய்ச்சிக்கலாம். இதை தண்ணியெலாம் எதுவுமே சேர்க்காத இருக்குது. வேணுன்னா இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், 1 லிட்டருக்கு ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றும் போது நமக்கு வந்து அடி பிடிக்காது. இப்போ இந்த பவுடரையும் போட்டு செய்யும் போது நமக்கு அடி பிடிக்காமல் நல்லாயிருக்கும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் வந்து காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நான் வந்து இந்த ரெடிமேட் பாயாசம் மிக்ஸ் இருக்குது இல்லைங்களா, இதுலேயே நான் முந்திரி, பாதாம், இந்த முந்திரி, ஏலக்காய், அதுக்கப்புறமா வந்து திராட்சை, உலர் திராட்சை எல்லாமே போட்டிருக்கேன். இதை வந்து வாங்கினவங்களா இருந்தால் நம்மக்கிட்ட எப்படி நீங்கள் செய்யணும் அப்படின்னா, இதை வந்து ஃபஸ்ட்டு ஜலிச்சு எடுத்துருங்க. ஜலிச்சு எடுக்கும் போது இந்த சர்க்கரை இதெல்லாம் வந்து கீழே நின்றுக்கும். பாருங்க, இதில் முந்திரி, திராட்சை எல்லாமே இருக்குது. அது மாதிரி சேமியாவும் இருக்குது. இதை தனியாக வந்து என்ன பண்ணணும், பால் வந்து காஞ்சதுக்கப்புறம் இதில் ஊற்றிடலாம். அப்படியே ஒன்றா சேர்ந்து உங்களுக்கு வந்து நல்லா வெந்துடும். சர்க்கரையோடு போடும்போது நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து இந்த சேமியாலாம் வேகாது. அதனால் இப்போயே நம்ம வந்து என்ன பண்ணலாம், இதை எடுத்து போட்டுடலாம். இதில் ஏலக்காய் எல்லாமே சேர்த்துருக்கோம். இது அப்படியே வேகட்டும். இப்போ வேகிறதுக்குள்ளே நம்ம ஊற்றுன தண்ணியெல்லாம் வந்து இதில் சுண்டிரும். பால் மட்டும்தான் இருக்கும். அப்போ நமக்கு நல்லா திக்காக இருக்கும். இதில் இருக்க சர்க்கரை எல்லாமே வந்து அப்படியே இருக்கட்டும். அதை ஃபைனலாக அப்புறமா போட்டுக்கலாம்.
பஜ்ஜி மாவு வச்சுருக்கேன். இந்த பஜ்ஜி மாவை வச்சுட்டு தூள் வெங்காய பக்கோடா செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை சேர்த்துடலாம். இது 4 பெரிய வெங்காயம். இதுலேயும் நல்லா கொத்தமல்லி இலை போட்டுக்குங்க, நல்லா வாசனையாக இருக்கும். கருவேப்பிள்ளையும் நிறைய போட்டுக்குங்க. கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க, ஃபைனலாக பொரித்து மேலே தூவுறதுக்கு. இதை வந்து நல்லா கலந்து விட்டுருவோம். இதில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு வாட்டி இப்படி பிணைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, இந்த திட்டத்துக்கு இருந்தால் போதும். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஊற்றிட்டிங்கன்னா அது பஜ்ஜி மாதிரி போயிடும். இந்த மாதிரி போடும் போது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. தண்ணி பத்தலைனாலும் வெங்காயம் வந்து உதிர்ந்து போயிடும். அதனால் இந்த பக்குவத்துக்கு இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். பாருங்க, பால் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம போட்டிருக்க அந்த சேமியாலாம் பாருங்க வெந்துருச்சு. அதாவது பாதி அளவுக்கு வெந்துட்டாலே போதும். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம், எடுத்து வச்சிருக்க இந்த சர்க்கரை நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுடலாம். 1-2 சேமியா இதில் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து இப்படி கலக்கி விட்ருங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேகும் போது நல்லாயிருக்கும். இதெல்லாம் சேர்க்கும் போது பாயாசம் கெட்டியாகவும் ஆயிரும். பாருங்க, நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதை வந்து இந்த சின்ன அடுப்பில் போட்டுடலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே மெதுவாக வேகட்டும். பக்கோடாவை பெரிய அடுப்பில் வச்சிடலாம். தண்ணி பக்கத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு தண்ணி கையில் ஈரம் பண்ணிக்கோங்க. ஈரம் பண்ணிட்டு நல்லா ஒரு வாட்டி பிசைஞ்சு விட்டுக்குங்க. அப்படி இது வந்து நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி ஒரு கரண்டியை போட்டோம் அப்படின்னா இது வந்து பொங்கி வழிஞ்சு மேலே வராது, நல்லா நின்று அப்படியே வேகும். பாருங்க, வெங்காயத்துலேயே நல்லா ஒட்டி நல்லாயிருக்கும். இது வந்து வெங்காயத்துலேருந்து உதிர்ந்துலாம் வராது, ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பக்கோடா. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுடலாம். பாருங்க, நல்லா ஆடை கட்டி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, இது ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நல்லா கெட்டி ஆகிடும். பாருங்க, சூப்பரான பாயாசம் நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பக்கோடா நல்லா முருகலாக சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லாயிருக்கும். எல்லா வெங்காயமும் நல்லா பொரிஞ்சு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, எல்லாம் ரெடியாப்பா? எல்லாம் வேலை ஏகப்பட்ட வேலை செஞ்சிட்ருக்கீங்களா? உங்களுக்காக நான் இதை செஞ்சுட்டு வந்திருக்கேன். பாயாசம் வாங்க எடுத்துக்கோங்க வாசரணியா. இது நம்ம ரெடிமேட் மிக்ஸ் பாயாசம்.
சரி.
வாங்க. ஏன்பா
இந்த இடத்துல எது நிறைய இருக்குன்னு பார்ப்பாங்க.
எது ஏன் சக்கரை இருக்கிறதுனால எது நிறைய இருக்குன்னு பார்ப்பாங்களா?
ஆமா, நிறைய.
ஓ, பக்கோடா பக்கோடா.
கார்த்தி ஏதோ சொல்ல வந்துச்சுங்க பாவம் தங்கச்சி.
தங்கச்சி வந்து குடிக்காது அப்படி அப்படின்ட்டு.
இன்னைக்கு சாருக்கு சொல்லிட்டே இருந்தாங்க.
ம்.
சரி நம்ம இன்னைக்கு கோயில் போகலான்னு பிளான் பண்ணோம்.
ஆ.
சரி கூட்டமாக இருக்குன்னு வேண்டான்ட்டீங்க அப்படின்னு.
ஆமாம்.
நீங்கள் அதே மாதிரி வடை பாயசம் கொண்டு வந்துட்டீங்க.
நம்ம இப்போ அங்கே போய் நம்ம ரொம்ப கூட்டமாக இருக்கும். கூட்டம் இல்லாத நேரத்தில் போனால் தான் நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. என்னது தங்கச்சி?
நீங்கள் சரணியா போயிடுச்சுங்க.
சரண்யா இங்கே நமக்களோட சேர தனியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அது சாப்பிடாது, வேட்டையாடும்.
நீங்களும் இதே மாதிரி பஜ்ஜி மாவு இருந்ததுன்னா இதே மாதிரி வெங்காய பஜ்ஜி செஞ்சுக்கோங்க. பாயாசமும் இப்படி செஞ்சு ஈவினிங்கில் டிஃபனுக்கு பதில் இந்த மாதிரி சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். ரசம் சாதம் இல்லைன்னா புளிக்குழம்பு வச்சுக்கிட்டு இந்த பக்கோடா செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ஆமாம்.
ம்.
ஆமாம்.
Thank you.
Thank you.
Thank you.
<laughs>